ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் எல்லாரும் புது புது இடங்களுக்கு போகிறதுக்காகவும் பார்ப்பதற்காகவும் ஆசைப்படுவோம். அப்படி இருக்கும்போது நாங்கள் எல்லாம் வெளி மாவட்டத்தில் என்ன இடம் இருக்குன்னு தேடுவோம். அந்த டைம் பக்கத்தில் இருக்கிற ஸ்பெஷலான இடங்கள் நாங்கள் மறந்துடுவோம். அப்படிப்பட்ட இடங்கள்ல ஒன்று தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் இன்றைக்கி ஃபோக்கஸ் பண்ண இடம் தான் இந்த பண்ணை பூங்கா. இது வந்து ஒரு பக்கம் நீராலும் மறுபக்கம் மரங்களின் நிழலாலும் சூழப்பட்டிருக்கு. நாங்கள் சில சமயங்களில் நாட்டின் பொருளாதார பிரச்சனை காரணமாகவோ அல்லது குடும்பத்தில் ஏற்படுகிற பிரச்சனை காரணமாகவோ ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்போம். அந்த டைம் இப்படி போன்ற இடங்களில் வந்து நாங்கள் இருந்தால் கோயிலில் கிடைக்கிற மாதிரி ஒரு வித்தியாசமான அமைதி இந்த இடத்துல கிடைக்கும். அதே நேரம் எப்பவும் வேலை வேலைன்னு ஓடி தெரியாமல் குடும்பத்துக்கும் ஒரு டைம் கொடுக்கணும். அப்படி நீங்கள் இங்கே குடும்பத்தோட வார சந்தர்ப்பத்தில் சிறார்கள் விளையாடுவதற்கான இடங்களும் இங்கே இருக்குது. அதே நேரம் பொழுதை கழிக்கக்கூடிய இடமாகவும் இது காணப்படுகிறது. அதே சமயம் நீங்கள் உடற்பயிற்சி செய்வராக இருந்தால் இங்கே வந்து தாராளமாக எக்ஸசைஸ் செய்யலாம். நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பேர் இங்கே வந்து ஒர்க் அவுட் பண்ணுறாங்க. ஆல்ரெடி இந்த இடத்துக்கு வந்தாக்கள் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அல்லது இனிதான் வர போகிறீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து பார்த்துட்டு அதன் பின் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.